Athira cattle channel நண்பர்களுக்கு வணக்கம்ங்க. இன்றைக்கி இரண்டு விற்பனை பதிவுகள் நான் போட்டிருக்கிறோங்க. நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள். நாம் சொல்கிற விளக்கங்களையும் நீங்கள் முழுசாக கேளுங்க. முதல் பதிவாக நீங்கள் பார்த்துட்ருக்கிறது நான்காம் ஈத்துங்க காங்கயம் பெருங்கூட்டு மயிலை மாடுங்க. மயிலை காளைக்கு என்ன சேர்க்கப்பட்டிருக்குதுங்க. இன்னும் ஒரு வாரத்துலேருந்து 10 நாளுக்குள்ளே கன்று ஈனிருமுங்க. நல்லா மடி விட்டுக்குச்சுங்க. மாடு சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழுப்புச்சல் எதுவும் கிடையாது. நல்ல முகலட்சணமான மாடுங்க. நல்லா கொம்பு வெளாருக்கும் அமைப்பில் நல்லா தெளிவான பெருங்கூட்டு மாடாக இருக்குது. நல்லா திமிலேத்தமுங்க. நல்லா திமிழ் உடம்பு பார்த்தீங்கன்னா ரெட்டநாடி உடம்புல ரெட்டத்திமிழ் அமைப்பில் தெளிவான மாடாக இருக்குது. நல்லா உடம்பு பெருங்கூட்டு உடம்பாக இருக்குதுங்க. நல்லா தோல் இலக்கமுங்க. தோல் நைஸுங்க. நல்லா மடி சுருக்கு இருக்குதுங்க. பின்மடி நல்லா சுருக்கு இருக்குது. நல்லா மடி விட்டுக்கிட்டு வருதுங்க. இன்னும் ஒரு வாரத்துலேருந்து 10 நாளுக்குள்ளே கன்று ஈனிரும். கறவைக்கு காலை அணைச்சி பால் கறக்கணுங்க. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பிடிச்சிக்கலாம். ரெண்டு பேருமே பால் கறந்துக்கலாமுங்க. மாடு நல்லா குணமான மாடு, நல்லா சாதுவான மாடுங்க. பால் வந்து பார்த்தீங்கன்னா கன்றுக்கு போக காலையில் 2, சாயந்தரம் 2 லிட்டரு, ஒரு நாளைக்கு 4 லிட்டரு கறவை கண்ணுக்கு போக தெளிவாக கறந்துக்கலாம். நல்ல குணமான மாடாக இருக்குது. தாளுது நல்லா குடிச்சிக்குதுங்க. மேய்ச்சல் நல்லா மேய்ஞ்சிக்குது. காம்புகள் பார்த்தீங்கன்னா நல்லா அள்ளி வச்ச மாதிரி நல்லா 4 காம்பு ஒரே அளவில் ஒரே சீராக இருக்குங்க. ஒவ்வொரு காம்பும் ஒரு மும்முணஞ்சு நீளத்தில் தெளிவான காம்பமைப்பாக இருக்குது. தெளிவான மடிவமைப்பாக இருக்குதுங்க. இந்த மாடு இருந்தது பார்த்தீங்கன்னா சிவகிரி ஏரியாவில் லோக்கல் இந்த மாடு தானுங்க. நல்ல குணகுணமான மாடாக இருக்குது. பெண்களும் பால் கறந்த மாடு தான் சொன்னாங்களுங்க. நல்ல மாடாக வேணும், நல்ல பெருங்கூட்டு மாடாக வேணும், மயில மாடாக வேணும், இன்னும் 2 ஈத்து 4 ஈத்துக்கு நம்ம வச்சு பால் கறக்கிற மாடாக வேணும், ஈத்து மாடாக வேணும் அப்படின்னா இந்த மாட்டை நீங்கள் வாங்கி வளர்த்திக்கலாம். இந்த மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 51,000 ரூபாய்ங்க. ஈத்து நாலாவது ஈத்துங்க. கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணும். ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பால் கறந்துக்கலாமுங்க. பால் வந்து ஒரு நாளைக்கு கண்ணுக்கு போக 4 லிட்டர் கறவை தெளிவாக கறந்துக்கலாம். நல்ல மாடாக இருக்குது. நல்ல தெளிவான மாடாக இருக்குதுங்க. நல்ல சாதுவான மாடாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி மற்றவர்களும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 51,000 ரூபாய்ங்க. அடுத்ததாக நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மூன்றாம் ஈத்துங்க காங்கயம் செவலை மாடுங்க. இன்னும் ஒரு வாரத்தில் கன்று ஈனிருமுங்க. நல்ல குணவனமான மாடாக இருக்குது. ரொம்ப சாதுவான மாடாக இருக்குதுங்க. நல்ல கொம்பு தலையில் நல்ல விளையாடுக்கும் அமைப்பில் தெளிவான முகலட்சணமான மாடாக இருக்குது. நல்ல திமிழ் வந்து நான் ஏத்தமான திமிழ் அமைப்புங்க. நல்ல ரெட்டை திமிழ் அமைப்பில் ரெட்டை நாடி உடம்புல நல்ல நெட்டு போக்கான மாடாக இருக்குதுங்க. நல்ல நீள உயரம், நல்ல தெளிவான மாடாக இருக்குது. நல்லா மடி விட்டுக்கிட்டு வருதுங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்தில் கன்று ஈனிரும். காம்புகள் நாளும் பார்த்தீங்கன்னா ஊசி காம்பாக நல்லா ஒரே சீரான காமமைப்பாக இருக்குதுங்க. நல்லா பின்மடி நல்லா விட்டுக்குச்சுங்க. மாடு சுழி சுத்தமாக இருக்குதுங்க. செவலக்காளைக்கு என்ன சேர்க்கப்பட்டிருக்குது. கறவைக்கு காலை அணைச்சும் பால் கறக்கலாம், அணைக்காமையும் கறக்கலாமுங்க. ஆண்கள் கறந்தால் அணைக்க தேவையில்லைன்னு சொன்னாங்களுங்க. பெண்கள் கறந்தால் கால் அணைச்சி பால் கறக்கணுங்க. மாடு தாழு தண்ணி நல்லா குடிச்சிக்குதுங்க. தவிடு தண்ணி நல்லா குடிச்சிக்குது. காட்டுக்குள்ளே கொண்டு போய் கட்டினீங்கன்னா நல்லா மேய்ச்சல் நல்லா மேய்ஞ்சிக்குங்க.
பால் வந்து பார்த்திங்கன்னா காலையில் 2.5, சாயந்தரம் 2 கண்ணுக்கு போக தெளிவாக கறந்துக்கலாம். ஒரு நாளைக்கு 4லேருந்து 4.5 லிட்டர் கறவை வந்து கண்ணுக்கு போக தெளிவாக கறந்துக்கலாமுங்க. நல்ல குணவனமான தெளிவான மாடாக இருக்குது, சாதுவான மாடாக இருக்குது. ஈத்து மூணாம் ஈத்துங்க, சுழி சுத்தமாக இருக்குது. செவலை காளைக்கு இணை சேர்க்கப்பட்டிருக்குதுங்க. ஒரு பெருங்கூட்டு காங்கேய மாடு செவலை மாடு வேணும் அப்படின்னா இந்த மாட்டை நீங்கள் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி மற்ற விளக்கங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 59,000 ரூபாய்ங்க. நம்ம பண்ணைக்கு நீங்கள் நேரில் வரணுன்னா கூகுள் மேப்பில் ஆதிரா கேட்டல்ஸ்ன்னு கொடுத்தீங்கன்னாவே நம்ம பண்ணையோட லொக்கேஷன் உங்களுக்கு வந்துருங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்து அதுக்குண்டான விளக்கத்தை கேட்டு தெளிவுபடுத்தி வாங்கிட்டு போய்க்கலாம். இல்லைனாலும் நீங்கள் ஃபோன் மூலியமாக அதுக்குண்டான விளக்கத்தை கேட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. உங்கள் இடத்துக்கு கொண்டாந்து இறக்கி கட்டி கொடுத்துட்டு நம்ம மீதி தொகை வண்டி வாடகை வாங்கிக்கலாமுங்க. நம்ம தொடர்ந்து விற்பனை பதிவுகள் போட்டுட்டு வரோம். மதியம் 12 மணிலேருந்து 1 மணிக்குள்ளே பதிவுகள் நம்ம போட்டுட்டு வரோமுங்க. தொடர்ந்து நம்மளோட சேனலை பார்த்துட்டு வாங்க. நம்மளோட சேனலுக்கு ஆதரவு கொடுத்துட்டு வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்களை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போகிற இந்த மாதிரியான தரமான பதிவு வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நன்றி, வணக்கம்ங்க.